அப்படின்னாக்கா நம்ம ஃபார்மர் நியூமராலஜியில் ஆயுசை கூட்டுறோம் கூட்டல, அது அப்படியே இருக்கட்டும். ஆனால் அல்ப ஆயுசு இருக்குன்னு ஒன்று இருக்குது பாருங்கள், அதை ஓவர் கம் பண்ணிடலாம். நான் சொல்கிற பீரியட் வரைக்கும் எழுதுங்க, அதை தாண்டி முடிஞ்சிருச்சுன்னா கூட கூப்பிடுங்க, நான் திருப்பி கூட சொல்லுவேன். காரணம் ஐயோ சாரி சார்ன்றுவாங்க. அவருக்கு இருக்கிற ப்ராப்ளம் என்னவோ அதை சொல்லிடுவேன்.
ஆ
ஐயோ சரி சார் சாரி சார், எனக்கு சாரி சொல்லுவேன், உங்களுக்கு இந்த ப்ராப்ளம் இருக்குது, அதுக்காக தான் நான் பண்ணுறேன். இப்போ விதியில் ஆறாம் நம்பர் இருக்குன்னு வைங்களேன், அது வந்துட்டு உங்களுக்கு வரும், அட்டாக் வரும், ஹார்ட் அட்டாக் வரும், மூணு முறை வரும். ஆனால் அதை கொஞ்சம் வருஷம் கழிச்சு அவங்களாம் அந்த புக்கை போய் படிக்கணும், போய் படித்து பார்த்தா அதில் இருந்திருக்கும். நான் நினைக்கிறேன் அப்போ ஒருவேளை அதுதான் இருந்திருக்கும்ல. அப்போ அந்த நேரத்தில் ஹார்ட்டு கொஞ்சம் பெயின் இருந்தது, ஒருவேளை இருக்குமோ. ஒரு ஹாலில் கண்ணாடி வச்சுருங்க, மிரர், முகம் பார்க்குற கண்ணாடி.
ஆ ஆ
அப்படியே அதுக்கு ஜஸ்ட் ஆப்போசிட்டில் ரெண்டு மயில். அந்த மயில் வந்துட்டு அது முருகன் சென்ற மயிலினுடைய அதனுடைய ஜெனட்டிக் மயில் அங்கே இருக்குது இப்போவும்.
எப்படி சார் தெரியும்? எல்லா மயிலும் ஒரே மாதிரி தானே இருக்கும், அது எப்படி அந்த மயில் அப்படி சொல்றாங்க?
அந்த அட்டை படத்தில் வந்துட்டு ஒரு சூரியன் மாதிரி, அது நல்லா, அது நீங்கள் கையிலலாம் வரைய முடியாது, அது ஆர்டிஸ்ட் தான். சூரியன் உள்ளே வந்துட்டு உள்ளே அந்த வெளிச்சம் வரா மாதிரி அங்கே வச்சுக்கிறீங்க. குழந்தை பாக்கியத்துக்கு குழந்தை பாக்கியத்துக்கு வந்துட்டு ரெண்டு இது இருக்குது. முருகர் இருக்கிறாரு. முருகரை வந்துட்டு குழந்தை பருவமாக உள்ள முருகர், பாலமுருகன்.
பாலமுருகர்.